வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கு நாளைய நாள் எப்படி இருக்கும் அப்படின்றத ராசி பலன் மூலயமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. கடக ராசிக்காரர்களோட நாளைய ராசி பலன் பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். நாளைக்கு நீங்கள் ரொம்பவே சுறுசுறுப்போடு இருப்பீங்க. உங்களுக்கு பொறுப்புகளும் அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? நிறைய பொறுப்பு இருக்கேன்னு சொல்லி சோம்பேறித்தனமாக இல்லாமல் ரொம்பவே சுறுசுறுப்பாக உங்களுக்கு கொடுக்கப்பட்ட எல்லா ஒர்க்கையும் அழகாக முடிச்சிருவீங்க. நாளைக்கு நீங்கள் செய்கிற எல்லா செயலையுமே வந்துட்டு எல்லா வேலையையும் கரெக்டாக பிளான் பண்ணி செய்வீங்க. அதனால் உங்களுக்கு அதில் வெற்றியும் கிடைக்கும். அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் எப்படி இருக்கும்னு பார்த்தா, நாளைக்கு உங்களோட ஒர்க்குக்காக நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களோட ஒர்க்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ரொம்பவே மும்முரமாக முயற்சி பண்ணி முடிச்சிருவீங்க. முடித்து வெற்றி பெறுவீங்க. பாராட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அதுக்கான ஒரு சாதகமான நாள் தான். அடுத்ததாக நாளைக்கு காதல் மற்றும் திருமண பலன் கடகராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, நாளைக்கு உங்களுக்கு காதலுக்கு ஒரு உகந்த நாள்னே சொல்லலாம். மற்றும் உங்களோட லைஃப் பார்ட்னர் கூட நீங்கள் ரொம்பவே ஒரு ஸ்வீட்டான டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. ரொம்ப ஹாப்பி டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க குடும்பத்துக்குள்ளேயுமே. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளம் இருக்காது. ஹாப்பியான ஒரு டேனே சொல்லலாம். அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கு நாளைய பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நாளைக்கு நீங்கள் உங்களோட குடும்பத்துக்காக பணம் செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. பணம் சேமிக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே குறைவாக தான் இருக்குது. ஏன்னா ஃபேமிலிக்காக ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்ம கணக்கு பார்க்க முடியாது. எப்பயாவது தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். அவுட்டிங் கூப்பிட்டு போகிறதோ அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம நிறைய ஸ்பெண்ட் பண்ணுவோம். ஸோ சேமிப்பு கம்மியாக தான் இருக்கும். அடுத்ததாக கடகராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம் நாளைக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தா, உங்களோட குழந்தைகளுக்கு ஒரு சில ஆரோக்கிய பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்காகவும் நீங்கள் செலவு செய்வீங்க. ஸோ உங்களோட குழந்தைகளை கவனமாக பார்த்துக்கோங்க. ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.